Bigg Boss team வந்து என்ன வந்து அழைத்தார்கள், நான் வந்து பிக் பாஸ் எயிட் தமிழுக்குள்ள போக இருக்கேனா இல்லையா அப்படின்றத பற்றி யோசிச்சு கொண்டிருக்கேன். பிக் பாஸ்ல இருந்து எனக்கு அழைப்பு வந்துச்சு. பிக் பாஸுக்கு நான் சில வேளை வந்து போவேன். அப்படியான பதிவுகளை வந்து சில பேர் வந்து இந்த சோசியல் மீடியா பிரபலங்கள் அப்படின்னு இருப்பவர்கள் அவங்க வெளிப்படையாக வந்து அவங்களுடைய சோசியல் மீடியா ஸ்டோரிஸில் போட்டிருக்காங்க. வேறு சில பேருக்கு இன்டர்வியூ கொடுக்குற விதமாக சில வீடியோக்களை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அது தொடர்பாக சில பேர் நம்மளை நாலு வருஷம் ஃபாலோ பண்ணி கொண்டிருக்க நம்மளுடைய சகோதர சகோதரிகள், நண்பர்கள், நண்பிகள் வந்து காலையில இருந்து ஒரு மெசேஜ் வந்து போட்டாங்க, ப்ரோ இவங்க இப்படி சொல்கிறாங்க, அப்போ இவங்க கன்ஃபார்ம் தானே அப்படின்னு. சரி, அதை பற்றி என்னுடைய ஒரு நூறு வீதம் கன்ஃபார்ம்டான அப்டேட், இதை நீங்கள் எழுதி வச்சுக்கொள்ளுங்க, நான் சொல்கிறது நடக்குதா இல்லையா அப்படின்னு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா Bigg Boss eight Tamil promo தொடர்பாக கிடைக்கப்படுகின்ற தகவல்கள், உறுதியான தகவல்கள். அடுத்தது வந்து விஜய் சேதுபதி அவர்கள் அப்படின்ற பேரை கேட்டோன்னே பெரிய திரை நட்சத்திரங்கள் இந்த பிக் பாஸ் எயிட் தமிழுக்கு பண்ற விடயங்கள், அது நீங்க ஷோ நடக்கக்குள்ள உங்களுக்கு தெரியும். அடுத்தது அர்ச்சனா அவர்கள் இது வரைக்கும் Bigg Boss season seven Tamil, அப்புறம் தெலுங்கு, தெலுங்கு விடுங்க நம்ம தமிழ். ஸோ அதில் வந்து இது வரைக்கும் யாருக்குமே நடக்காத ஒரு விடயத்தை அர்ச்சனா அவர்கள் விடயத்தில் பார்த்தேன். சரி, நம்ம நல்லதை சொல்லியிருக்கோம், குறையா சொல்லி சொல்லியிருக்கோம். சரி, இப்போ ஒரு பார்க்கக்குள்ள ஒரு விடயம் இதையும் உங்க கூட சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. இந்த விடயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டானிஸ் டாக் டானிஸ் வாய்ஸ் என்னுடைய ரெண்டாவது மூணாவது சேனல், அதுலேயும் பிக் பாஸோட அப்டேட் வந்துக்கிட்டு இருக்கும். முடிஞ்சால் அதுக்கும் உங்கள் ஆதரவை தாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து இந்த பிக் பாஸுக்குள்ளே வாரேன். பிக் பாஸ் டீம் என் கூட பேசினாங்க, எனக்கு வந்து இந்த டைம் தந்திருக்காங்க, நான் போறதா இல்லையா அப்படின்றத பற்றி யோசிக்கிறேன் அப்படின்னு யாரு சொல்றாங்களோ சோசியல் மீடியால அவங்களுக்கெல்லாம் பிக் பாஸ்ல இடமே இல்லை. பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் சீசன் ஃபைவ் வரைக்கும் மூன்று இன்டர்வியூ இன்டர்வியூ அது நேரடி இன்டர்வியூ உட்பட மூன்று நேர்காணல்கள், அது வீடியோ மூலமோ ஃபோன் ஃபோன் மூலம், வீடியோ மூலம், நேரலை மூலம், நேரடி மூலம், சரிங்களா? இப்படியான விடயங்கள்ல இன்டர்வியூக்கள் நடக்கும். அதெல்லாம் நடக்க முதலே ஃபர்ஸ்ட் ஒருத்தங்க கூட பேசக்குள்ள இல்லை ஒருத்தங்க கன்ஃபார்ம்டு ஆயிட்டாங்க அப்படின்னா அந்த ஃபர்ஸ்ட் அக்ரிமெண்ட்ல இருக்கிற விடயமே நீங்க பிக் பாஸ்க்குள்ள போக போறீங்க அப்படின்றத உங்க கூட இருக்கிறவங்களுக்கு கூட நீங்க சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி தான். ஒய்ஃபு, அப்பா, அம்மா அவங்களையும் சொல்றது பிரச்சனை இல்லை. வேறு நண்பர்கள், இப்போ சோசியல் மீடியால நண்பர்கள் அவங்களுக்கே நீங்க சொல்லக்கூடாது அப்படி என்பதான் அதுல முதலாவது ஒரு வார்த்தை ஒன்று, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள சில பேர் வந்து இது போன சீசன் நடந்துச்சு, இந்த சீசனும் வந்து பண்ணி கொண்டிருக்காங்க. ஸோ அதை பார்த்து விட்டு சில பேர் வந்து அப்போ இவங்களே சொல்லிட்டாங்க இவங்க வருவாங்களா அப்படின்னா யாரு சொல்றாங்களோ அவங்களுக்கு இடம் இல்லை. மேபி இந்த சீசன்ல இடம் இல்லை, சரிங்களா? அது நூறு வீதம் நீங்க நம்பலாம். சில பேரோட வீடியோக்கள் நீங்க பார்த்துருப்பீங்க, இவங்களே வந்து சொல்லியிருக்காங்க பிக் பாஸ் எயிட் தமிழுக்கு போவேன் அப்படின்னு. அப்படியான நபர்கள் இந்த சீசன் எயிட்ல சான்ஸே இல்லை, சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா விஜய் சேதுபதி அண்ணா அவர் இந்த பிக் பாஸ் எயிட் தமிழை கோஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்றதுக்கு கேள்விப்பட்டதுமே பல பெரிய திரை நட்சத்திரங்கள், அதாவது இப்போ ஒரு டைம் ஃபேமஸாக இருந்து இப்போ ஒரு டைம் நல்ல கதைகள் வந்து அதுக்கப்புறம் காணாமல் போயிருப்பாங்கல்ல, அப்படியான நபர்கள் வந்து பிக் பாஸுக்குள்ள வர்றதுக்கு விருப்பம் தெரிவித்திருக்கார்கள். இது வந்து சில விடயங்களை வந்து பார்த்தேன், இன்ஸ்டாலையும் வந்து பார்த்தேன். ஒருத்தங்க ரெண்டு மூணு படம் நடிச்சிருந்தாங்க இப்போ உச்சத்தில் இருக்க ஒரு நடிகரோட. அப்போ வந்து அந்த நடிகரோட இவர் நடிக்கக்குள்ள இவர் வந்து கொஞ்சம் ஒரு சாக்லேட் பாய் மாதிரி, லவர் பாய் மாதிரி பெண்களிடம் அதிகமான ஒரு இதை வந்து எடுத்தார். அதுக்கப்புறம் காணாமல் போயிட்டாரு. அப்படியான நபரை வந்து சில வெளிப்படையான விடயங்களை சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ ஓகே, விஜய் சேதுபதி அவங்க வந்து உழைப்பால வந்தவங்க, மனம் தளராமல் விடாமுயற்சி விஸ்வரூபி விஸ்வரூப வெற்றி அப்படி என்பதன் மூலம் இப்போ இந்த ஒரு பொசிஷன்ல இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு நபர் நடத்துகிற இந்த மக்களோட ஷோவில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணால் எனக்கு சான்ஸ் கிடைச்சா அதை நான் கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணுவேன்னு வெளிப்படையாகவே சொல்லியிருக்காங்க. இது வந்து விஜய் டிவிக்கும் சரி, தமிழ் பிக் பாஸ் டீமுக்கும் சரி, ஸோ மக்களின் கருத்தை பிரதிநிதி நட சொல்லுகின்ற ஒரு மக்களின் பிரதிநிதியை எதிர்பார்த்து கொண்டிருந்த மக்களுக்கும் சரி, விஜய் விஜய் சேதுபதி அவர்கள் இந்த பிக் பாஸுக்கு ஒரு கோஸ்டா வந்தது வந்து மாபெரும் வெற்றி தான், சரிங்களா? இதுவே பிக் பாஸ் எயிட் தமிழோட முதலாவது வெற்றி. அந்த ஷோவை பற்றிய ஒரு ஒஃபிஷியல் அப்டேட் வர முதலே விஜய் சேதுபதி அவர்கள் கோஸ்ட் அப்படி என்பது பிக் பாஸ் எயிட் தமிழுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஃபர்ஸ்ட் வெற்றி, சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பிக் பாஸ் எயிட் தமிழோட ப்ரோமோ ஒரே ஒரு காரணம் தான் மக்களே, விஜய் அவார்ட்ஸ். அந்த விஜய் அவார்ட்ஸுக்கு விஜய் டிவி வந்து பண்ற ப்ரொமோஷனை நீங்க பாத்தீங்கன்னாலே இன்ஸ்டாகிராமா இருக்கட்டும், அவங்களுடைய அதர் சோசியல் மீடியாவா இருக்கட்டும், கிட்டத்தட்ட ஒரு நாலு நிமிடங்களுக்கு ஒருக்கா வந்து அவங்களுடைய அந்த ஸ்டோரியை வந்து அப்டேட் பண்ணி கொண்டிருக்காங்க, போஸ்டை போட்டு கொண்டிருக்காங்க, ப்ரொமோட் பண்ணி கொண்டிருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த விஜய் அவார்ட்ஸ்ல வந்து மெனக்கெட்டு இருக்காங்க. இப்ப பிக் பாஸ் அப்படின்றது வந்து தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய படம் போல, யாருடைய படம் வருது வரப்போகுது அப்படின்னு ஒரு பேச்சு இருந்தாலும் டக்குன்னு தலைவர் படத்தோட ஒரு அப்டேட் வந்துடுது அப்படின்னா எல்லாத்தையும் மக்கள் மறந்துடுவாங்க. அது தலைவர் ஃபேன்ஸா இருக்கட்டும், தலைவர் ஹேட்டர்ஸா இருக்கட்டும், இல்ல காமன் ஆக்டர்ஸா மக்களா இருக்கட்டும், காமன் ரசிகர்களா இருக்கட்டும், இல்ல சினிமாவே பிடிக்காதவர்களா இருக்கட்டும், தலைவரோட ஒரு அப்டேட் வந்துட்டுது அப்படின்னா எல்லாத்தையும் மறந்துடுவாங்க.
அதே மாதிரி தான் பிக் பாஸ் எவ்வளோ பெரிய ஒரு ஷோ நடத்த நடத்துகிறாங்க, விழா நடத்துகிறாங்க, விஜய் அவார்ட்ஸ், அந்த சீரியல் இந்த சீரியலு, என்ன ஒரு அப்டேட் போய்கொண்டிருந்தாலும் டக்குன்னு வந்து ஒரு பிக் பாஸோட அப்டேட், அந்த மியூசிக் இருக்குல்ல, அது வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக எல்லாத்தையும் மக்கள் மறந்துடுவாங்க. ஃபோக்கஸ் ஃபுல்லாக பிக் பாஸை பற்றிய ஒரு டாக் போகும், பிக் பாஸை பற்றிய அப்டேட் வரும். ஸோ அப்போ இவங்களுக்கு வந்து இங்கே நட்டமாயிரும். பிக் பாஸ்ன்றது ஒரு அது எப்போ வந்தாலும் இதுதான், எப்போ ப்ரோ எப்போ வேணும்னாலும் அது ப்ரொமோட் ஆகிடும். பட் அதர் ஷோஸ் அப்படின்றது வந்து நம்ம ப்ரொமோட் பண்ணி தான் ஆகணும், போட்ட காசை எடுக்கிறதுக்கு, சரிங்களா? ஸோ அதன் காரணமாகவே இந்த விஜய் அவார்ட்ஸ் காரணமாக அது முடிகிற வரைக்கும் இந்த பிக் பாஸ் எயிட் தமிழோட ப்ரொமோக்கு வந்து நம்ம காத்திருக்கணும் அப்படி என்பதுதான். அடுத்தது வந்து இன்னொரு விடயம், நம்ம சகோதரர் கூட கொமல்ல நேற்று போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தாங்க. பொதுவாக பிக் பாஸ் ஆரம்பிக்கும் முதல் விஜய் டிவி அவங்களுடைய சோசியல் மீடியாலேயே காலையில் இல்லை மதியம் போட்டுருவாங்க ஒரு ஸ்டோரி ஒன்று, பிக் அனௌன்ஸ்மெண்ட் கம்மிங் அப்படின்னு, சரிங்களா? அப்போ நம்ம எதிர்பார்க்கலாம் பிக் பாஸ் அப்டேட்னு. அது கண்டிப்பாக உண்மைதான், பல தடவை நடந்திருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த வீக் இன்று டவுட்டு தான், நாளையிலேருந்து நான் ஆரம்பத்திலே சொன்னது போல திங்கட்கிழமை இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து பிக் பாஸ் எயிட் தமிழோட ப்ரொமோ விஜய் சேதுபதி அண்ணா அவர்களுடைய ஷேடோ அல்லது அவருடைய voice over and I logo அதை வந்து எதிர்பார்க்கலாம் அப்படி என்பதுதான் முதலாவது கன்ஃபார்ம்டு அப்டேட். ஸோ வெறித்தன மக்களே, இந்த வீக்கு வேட்டை ஆரம்பம், சரிங்களா? பொதுவாக பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் தமிழா இருக்கட்டும் தெலுங்கா இருக்கட்டும், முதலாவது ப்ரொமோ அந்த ஷோ ஆரம்பிப்பதற்கு ஒரு நாற்பது நாற்பத்தொரு நாட்கள் கேப்ல வந்து விடுவாங்க. அக்டோபர் ஆறாம் தேதி அப்படின்னு பார்க்கக்குள்ள இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ஆகஸ்ட் இருபத்தாறு ஆகஸ்ட் இருபத்தேழு ஆகஸ்ட் இருபத்தெட்டு இந்த டேட்டு கரெக்டாக இருக்கு. ஏன்னா இந்த டேட்ல ஏதாவது ஒரு டேட் வந்தா கூட அங்கால நாற்பத்தோரு நாற்பத்தி ரெண்டு நாள் வெளியில இருக்கு. ஸோ நமக்கு இந்த வீக் திருவிழா தான், சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து போட்டியாளர்கள் விடயத்துல வந்து பிரபலங்கள் தான் இந்த வாட்டி எதிர்பார்க்கலாம் அப்படின்னாங்க. சத்தியமா இல்லை. இதை நீங்க ஷோ நடக்கக்குள்ள நான் சொன்ன வார்த்தைகள் கரெக்டா இருக்கா இல்லையா அப்படி என்பதை நோட் பண்ணி பாருங்க. இந்த வாட்டியும் இப்போ சீசன் சிக்ஸ்ல ஜனனி, சிவின் கணேசன், இன்னொரு பொண்ணு வந்தாங்கல்ல சிங்கப்பூர்ல இருந்து, நிவாஷினி, அப்புறம் ஏடிகே, இப்படியான தெரியாத முகங்கள் வந்தார்கள். சீசன் ஃபைவ்லையுமே வந்து அப்படி ஒரு வந்தாங்க, ஒரு நாலு பேர்கிட்ட வந்தாங்க. அதே போல இந்த வாட்டியும் மூணு நாலு பேர் தெரியாத முகங்கள், தாமரை செல்வி அவர்களை போல அப்படியான நபர்கள் கண்டிப்பா இருப்பாங்க அப்படி என்பது நூறு வீதம் அப்டேட். எனக்கு இவங்க இதான் பேர் இதான் ஊர் அப்படின்னு அப்டேட் வரல. கண்டிப்பா இந்த தாமரை அவர்களை போல, ஜனனி அவர்களை போல, லாக்ஸ்லி அவர்களை போல, தர்ஷன் அவர்களை போல, நமிதா மாரிமுத்து அவர்கள் அவங்கள போல இப்படியான நபர்கள் தெரியாத முகங்கள் அறிமுகமாக அறிமுகம் ஆவார்கள் பிக் பாஸ் எயிட் தமிழ் என்ற என்றது எனக்கு கிடைக்கப்பெற்ற ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்டேட், சரிங்களா? ஷோ நடக்கக்குள்ள பாருங்க, இல்லைன்னா எங்கிட்ட கேளுங்க. ஓகே, அடுத்தது வந்து அர்ச்சனா அவர்கள்.
பிக் பாஸுக்குள்ளே போனவர்கள் சில பேர் படங்கள் நடித்திருக்காங்க, அந்த படங்கள் வெளியில வந்திருக்கு. சில பேருக்கு தான் பெரிய நட்சத்திரங்களோட நடிக்க வாய்ப்பு கிடைச்சிது. அதில் முக்கியமாக ஜனனி அவர்கள் தளபதி கூட நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச அர்ச்சனா அவர்கள் ஒரு பெரிய ஸ்டாரோட நடிச்சிருந்தாங்க. அருள் நிதி சார் அவர்கள், பிரியா பவானி சங்கர் மேம் அவர்கள், ரெண்டு பேருமே என்னை பொறுத்த வரைக்கும் செல்ஃப் மேட் தான். முக்கியமாக பிரியா பவானி சங்கர் அவர்கள் எனக்கு தெரிஞ்சு விஜய் டிவில இருந்து சினிமாக்குள்ளே போன முதலாவது பெண் இவங்க தான் பிரியா பவானி சங்கர் மேம் அவர்கள். ஸோ இப்போ தமிழ், தெலுங்கு, ஹிந்தி இப்படியான படங்கள் எல்லாம் ஒரு டாப் ஆக்ட்ரஸாக இருக்காங்க. பெரிய நடிகர்கள் அவங்க கூட இவங்க நடிச்சிருந்தாங்க அர்ச்சனா மேம் மேம் அவர்கள். அப்போது அந்த ஒரு இன்டர்வியூ ஏதோ ஒரு வீடியோன்னு நேற்று கண்ணில் பட்டுச்சு. அதில் அருள்நிதி அவர்கள் சொல்கிறாங்க, பிரியா பவானி சங்கர் அவர்கள் சொல்கிறாங்க, அதில் இன்னொருத்தர் யாருன்னு தெரியல, அவரும் ஒரு இதுக்கு முதல்ல படங்கள் நடிச்சிருக்கார் போல இருக்கு. அவரும் வந்து சொல்கிறாரு என்னன்னா, அர்ச்சனாவோட ஃபேன் பேஸை பார்த்து வியந்து போயிட்டேன், அந்த அந்த ஒரு காலேஜுக்கு வந்து இவங்க மட்டும் போயிருந்தாலே ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கும் போல இருக்கு, எல்லாரும் அர்ச்சனாவை தான் கண்டுக்கிட்டாங்க அப்படின்னு. ஸோ இது வந்து நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு பிக் பாஸ் கான்டெஸ்டனை பற்றி, அவங்க ஒரு படத்தில் நடித்ததை பற்றி, அவங்களோட ஃபேன் பேஸை பற்றி ஒரு உச்சத்தில் இருக்க நடிகர்கள் சொல்வது வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ இதே மாதிரி அர்ச்சனா அவர்கள் போகிற பட்சத்தில் கண்டிப்பாக பிரியா பவானி சங்கர் அவர்கள் எப்படி தனக்கு ஒரு இடத்தை தமிழ் சினிமாவில் எடுத்துக்கிட்டாங்களோ இவங்களும் எடுப்பாங்க என்பது உறுதி. சரிங்களா? இன்னொரு விடயம் நான் வந்து சொல்ல விரும்புறது என்ன அப்படின்னா, நான் நல்லதும் சொல்லியிருக்கேன், குறைகளும் சொல்லியிருக்கேன். ஸோ நான் வந்து இந்த ஃபேவரட்ஸும் பார்க்குறேன் இல்லை. இப்போ சினிமா அப்படின்றது இப்போ அர்ச்சனா அப்படின்றவங்க இந்த ரோலில் நடிக்கிறாங்க அப்படி என்பது இல்லை. அந்த ரோலில் என்ன கேரக்டர் டேரக்டர் இவங்களுக்கு நல்லா வரும், சூட் ஆகும், இவங்க பெஸ்ட்டாக பண்ணுவாங்க அப்படின்றது கொடுக்கக்குள்ள அது அந்த படம் நடிக்கிற வரைக்கும் அது ஒரு கேரக்டர், பிரியான்ற ஒரு கேரக்டர், இல்லை அனிதா அப்படின்ற ஒரு கேரக்டர். ஸோ அப்போ நம்ம ரியலாக அப்படி பண்ண போகிறது இல்லை. ஏன்னா அர்ச்சனா அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து அந்த பிக் பாஸ் சீசன் செவனில் பிரதீப் அவர்கள் போனதுக்கு அப்புறம் அந்த அந்த கமல்ஹாசன் அவர்களால் தான் அவங்க சில விடயங்களை அடக்கி வாசிச்சாங்க. இல்லைன்னா அவங்களுடைய அந்த ஒரு என்ன சொல்லலாம், இந்த சவுண்டை குறை அப்படின்றது கண்டினியூ ஆயிருக்கும். அதுக்கு காரணம் அது அந்த சீசன் வந்து விடுங்க, அவரே வெளியில் போயிட்டாரு. சரி, அப்படி இருக்கக்குள்ள ஸோ அவங்களுக்கு அந்த போல்டான தைரியமான அது ஒரு வில்லியோ இல்லை ஹீரோயினோ அப்படியான அந்த போல்டான அந்த பவர்ஃபுல் கேரக்டர்ஸ் அவங்களால பண்ண முடியும். அதை வந்து அவங்க படங்களில் அவங்களுக்கு வாய்ப்புகள் அப்படி வருகின்ற பட்சத்தில் அதை எடுத்து தைரியமாக அவங்க நடத்தணும் அப்படி என்பது பல பேரோட விருப்பம். அதை நான் இதில் உங்க கூட சொல்லிக்கிறேன். ஓகே, இது அர்ச்சனா அவர்களை பற்றி நான் வந்து வியந்து பார்த்தது. ஒரு பெரிய ஒரு நடிகர்கள் வந்து இப்படி ஒருத்தருடைய ஃபேன் பேஸ் தான் டெபியூட் மூவின்னு நினைக்கிறேன்.
டெபியூட் மூவி நினைக்கிறேன், சரிங்களா? அதுல சொன்னது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் மக்களை நான் பார்த்தது இப்படி. அண்ட் இன்னொன்னு, பெரிய பல பேருக்கு இது சொல்றதுக்கு மனசு வரணும். இன்னொருத்தங்க ஒரு புதுசா வந்தவங்களுடைய ஃபேன்ஸை வந்து பாராட்டுறதுக்கு அருள்நிதி அவர்களும் சரி, பிரியா பவானி சங்கர் அவர்களும் சரி அந்த இடத்துல டாப்ல இருக்காங்க. ஸோ ஓகே மக்கள், இது வந்து ரீசெண்டாக அர்ச்சனா அவர்கள் பிக் பாஸ் கண்டஸ்டன் தொடர்பாக எனக்கு கிடை பார்த்த விடயத்தை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.